அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆடி அமாவாசை அப்படின்ற போது ஸோ இந்த இடத்துல வந்து இன்னைக்கு பெரியவங்களுக்கு வந்து நம்ம பிரித்துமார்களுக்கெல்லாம் இன்னைக்கு படையல் போடணும் அப்படின்றது ஒரு ஐதீகம் இருக்குது. இது எல்லாருமே நல்லா பண்ணுறாங்க, விமர்சனையாக பண்ணுறாங்க. இதில் ஒரே ஒரு விஷயம், இந்த படையல் போந்த போது எனக்கு உறுத்தல் இல்லை. ஏன் அப்படின்னா எங்கள் மாமனார் மாமியார் எல்லாரையுமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் மனசார ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டோம். அது நம்ம மனசாட்சின்னு ஒன்று இருக்கலாம், அதுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயந்தான். இன்றைக்கி ஏன் இவ்வளோ முதியோர் இல்லம் இருக்குது, ஏன் வயதானவர்கள் இவ்வளோ பேர் வெளியில் நிற்கிறாங்க, எதுவும் இந்த கடைக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டு போயிடுறாங்க அப்படின்றதெல்லாம் ஒரு விஷயங்கள் பேசும் பொழுது எனக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்படி இருக்கணுன்றது இல்லைல்ல, இறந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து அவங்கள பெரிய மா அப்படியே மரியாதை செஞ்சு இவ்வளோ படையல் போடுறது அர்த்தமே இல்லைல்ல. இந்த படையலுக்கும் அர்த்தம் இல்லாமல் போயிடும்ல, போடுற படையலுக்கு ஒரு அர்த்தம் இருக்கணும்னா இருக்கும் பொழுதே அவங்கள நல்ல விதமாக பார்த்துக்கணும் அப்படின்றத தான் நான் நினைப்பேன். வயதானவர்கள் அந்த குழந்தை மாதிரி ஆயிடுவாங்க, மறுபடியும் அவங்க அந்த குழந்தையாவே மாறுவாங்க ஒரு ஏஜ் வரும்போது அறுபதுக்கு மேலே. ஸோ பிடிவாதங்கள் ஜாஸ்தி இருக்கும், அதை நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டோம்னா போகிறோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. திடீர்னு ஒரு மணிக்கு ஐஸ்கிரீம் கேட்பாங்க எங்கள் மாமியார், எங்கள் எங்கள் வீட்டுக்கார் வாங்கி கொடுப்பாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய நிறைய எவ்வளோதான் நம்ம சூப்பராக செஞ்சால் கூட அவங்களுக்கு குறைகள் இருந்துட்டு தான் இருக்கும். அந்த குறைகள் அவங்களுக்கு வேணால் இருக்கட்டும், நமக்கு குறைகள் இல்லாமல் செஞ்சுட்டு போகணும் அப்படின்றது தான் நாங்கள் நினச்ச ஒரு விஷயம். உயிர் போகும்போது கூட எந்த அளவுக்கு அவங்கள பார்த்துக்க முடியுமோ, சாப்பாடு ஊட்டி விடுறதுலேருந்து நம்ம பெட்டெல்லாம் க்ளீன் பண்ணி அவங்களுக்கும் க்ளீன் பண்ணி விடுறதுலேருந்து மனசார ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்ட ஒரே ஒரு விஷயம், நமக்கு நெருடலும் உறுத்தலும் இருக்காது. ஸோ அதனால் இந்த படையல் போடும்போது எனக்கு எப்போவுமே அவங்களுக்கு போடும் பொழுது ஒரு மன திருப்தியோடு தான் நான் எப்போவுமே போடுவேன். ஆடி அமாவாசை படையல் எல்லா படையலுமே மனசார அவங்களுக்கு போடுவேன். ஸோ இருக்கும் பொழுதே நல்லா பார்த்துக்கிட்டோம்னா முதியோர் இல்லம் வராது. அவங்க நம்மளோட பொக்கிஷம், அவங்களோட ஆசீர்வாதங்கள் உங்கள் வம்சம் வளரும், அதுதான் முக்கியம். நன்றி.